கேளக்கியர் சித்தருக்கான கோவில் கட்டப்பட்டு விட்டது. இருக்கிற இடத்துல நெய் தீபம் ஏத்துனா கேளக்கியர் சித்தரே உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுவார். கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்கன்னா கோவில் அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். எந்த மன்னரா இருந்தாலும் சரி, கருங்கல்ல தாண்டி வேற ஒரு சிலையை அவங்க பிரதானமா முன் வச்சிருக்க மாட்டாங்க. அது சாதாரண தண்ணி அல்ல, அதுவும் புண்ணிய நதியில் எடுக்கப்பட்ட தீர்த்தம். 4 அடி ஆழம் தோண்டி அதுக்குள்ள வச்சு அதன் மேலதான் இந்த சிலையை நாங்க பிரதிஷ்டை பண்ண போறோம். ஸோ உள்ள நீங்க வரும்போது அந்த மண்ணை மிதிச்ச உடனே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வரணும். கேளக்கியர் சித்தர் நமோ நமக. கேளக்கியர் சித்தருக்கான கோவில் கட்டப்பட்டு விட்டது. எங்க கட்டியிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ஈரோடு மாவட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல கட்டியிருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னா பவானி டு கவுந்தப்பாடி ரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் எல்லாருக்கும் தெரியும். பவானி டு கோபிச்செட்டிப்பாளையம் போற ரோட்ல பவானியில இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுல கட்டப்பட்டிருக்கு. இப்ப இந்த கோயில்ல எனக்கு நானே டஃப் கொடுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வர்றதை காட்டிலும் இந்த மந்திரமே அதீத வல்லமையா இருக்கு. இருக்கிற இடத்துல நெய் தீபம் ஏத்துனா கேளக்கியர் சித்தரே உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுவார். நான் கோயிலுக்கு வரணும் அப்படின்னா இதை தாண்டி ஒரு அற்புதம் நடக்கணும் அந்த கோவில்ல. அப்ப பாருங்க, இந்த முதல் மந்திரத்தை பீட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நான் கோவில்ல ஸ்தாபிச்சா மட்டும்தான் நீங்க நேர்ல வர்றதே உங்களுக்கு ஒர்த்து. நீங்க டிராவல் பண்ணி வர்றீங்க இல்லையா, அந்த எஃபெக்ட்டுக்கு ஒரு மதிப்பு. அப்ப நான் இந்த சிலை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த விழாவுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறப்ப அப்பதான் பிராண பிரதிஷ்டை விழா அப்படின்னு இந்த நிகழ்வுக்கு பேர் வச்சிருக்கோம். மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் கேளக்கியர் சித்தரின் பிராண பிரதிஷ்டை விழா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையத்தில் நடைபெறும். அனைவரும் நேரில் குடும்பம் குடும்பமாக வர வேண்டும். நீங்க கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்கன்னா அட்ரஸ் ரொம்ப தெளிவா மேப் வந்துடும். கேளக்கியர் சித்தர் அப்படின்னு அடிச்சீங்கன்னா என்னுடைய ஆபீஸ் அட்ரஸ் டிஸ்பிளே ஆகும். கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்கன்னா கோவில் அட்ரஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ரெண்டுமே ஒரு 1 கிலோமீட்டர் வித்தியாசத்துல தான் இருக்கும். ரைட். இந்த சிலை பிரதிஷ்டை பண்ணும்போது கோயில் அப்படின்னா என்ன அப்படின்னா, கோயில், கோ என்றால் அரசன், இல் என்றால் இல்லம். அரசன் வாழ்கின்ற ஒரு இல்லம். அரசன் வாழ்கின்ற ஒரு இல்லம் எப்படி இருக்கும் அப்படின்னா மேக்சிமம் அங்க எல்லாமே இருக்கும். அரசர் வந்து சாப்பாடு கொண்டு வாங்க அப்படின்னா அங்க சாப்பாடு வந்துடும். புது ட்ரெஸ் கொண்டு வாங்க அப்படின்னா புது ட்ரெஸ் வரும். வேணுங்கிற எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கோயில். அப்ப நீங்க என்ன பிரச்சனையில இருந்து இங்க நீங்க வந்தாலும் உங்க பிரச்சனை இங்க தீரணும். அப்ப தீரணும் அப்படின்னா நம்மளுடைய ஆகம விதிகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா 16 வகையான செல்வங்கள், அதற்கு 16 வகையான யாகங்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு என்ன செல்வம் வேண்டுமோ செல்வம் வேண்டி ஒவ்வொரு யாகத்தையும் நீங்கள் வளர்த்தும் போது அதற்கான செல்வம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோட்பாடு.
அப்ப விடியற் காலம் 5 மணிக்கு ஒரு மகா யாகம் நடத்துறோம். நீங்க ஒருத்தர் பாத்தீங்க அப்படின்னா நான் படிக்கணும் அப்படின்னு வருவாங்க. ஒருத்தர் நான் வீடு கட்டணும், நான் கார் வாங்கணும், நான் IAS ஆகணும், நான் வந்து வெளிநாடு போகணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு பல்வேறு தேவைகளோட நீங்க கோவிலுக்கு வரீங்க. உங்க எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி பண்ணணும்னா இந்த 16 வகையான செல்வங்களையும் நான் உங்களுக்கு கொடுக்கணும். அப்படி ஒரு 16 வகையான யாகங்களையும் உள்ளடக்கிய ஒரு யாகம் வளர்த்தி அதுக்கு பேர் தான் மகா யாகம் அப்படின்னு வச்சிருங்க. இந்த யாகத்துல நீங்க பங்கு பெறும்போது உங்களுடைய குறைகள் இங்கே நிறைவாக மாற்றப்படும். ரெண்டாவது, அந்த கேளக்கியர் சித்தருடைய திருவுருவ சிலை இருக்கு இல்லையா, நம்ம கருங்கல்ல வடிச்சிருக்கோம். கருங்கல்லுக்குன்னு இங்க ஒரு தனி சிறப்பம்சம் இருக்கு. என்னன்னா, நீங்க என்ன மந்திரம் கொடுக்குறீங்களோ அதை தனக்குள்ள ரிசீவ் பண்ணிட்டு அதை மீண்டும் பிரதிபலிக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா எந்த மன்னரா இருந்தாலும் சரி, கருங்கல்ல தாண்டி வேற ஒரு சிலையை அவங்க பிரதானமா முன் வச்சிருக்க மாட்டாங்க. பாத்தீங்களா, அவங்களுக்கு இருக்கிற வசதிக்கு தங்கத்துல மிக உயர்ந்த என்ன ஆபரணத்துல வேணாலும் அவங்க சிலையை வடிவமைச்சிருக்க முடியும், வைரத்திலேயே வடிவமைச்சிருக்கவும் முடியும். ஆனால் அப்படி அமைக்கல. ஏன்னா இங்க மந்திரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த மந்திரத்தை 1000 மடங்கு லட்சம் மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு சக்தி கருங்கல்லுக்கு தான் உண்டு. அதனால இந்த கேளக்கியர் மந்திரம் ஓயாமல் நம்மளுடைய ஆலயத்தில் ஒலித்து கொண்டே இருக்கும். கருங்கல்லுல வைக்கும் போது நீங்க ஒரு முறை சொல்ற மந்திரம் 1000 மடங்கா இங்க பெருகும். இப்படி 1000 மடங்கா பெருகும் போது உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் கோவில் முழுக்க நிறைஞ்சிருக்கும். ரெண்டாவது, இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யப்படக்கூடிய பொருட்கள் 11 வகையான தீர்த்தங்களை கொண்டு அபிஷேகம் பண்றோம். தீர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா தண்ணி தான். வீட்டில் இருக்கும்போது ஒரு பொருள் தண்ணி, அது கோவிலுக்கு வந்துருச்சுன்னா அது தீர்த்தமா மாறிடும். இந்த தீர்த்தத்துக்கு என்ன சக்தி அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கும் தண்ணி. தண்ணிக்கு அறிவியலாளர்கள் சொல்லுகிற விஷயமே தண்ணீருக்கு வந்து ஞாபக சக்தி உண்டு அப்படிம்பாங்க. நீங்க கோயில்ல பாத்தீங்கன்னா அவங்க மந்திரம் சொல்லி அதன் மேல உங்க மேல இப்படி தெளிப்பாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் தண்ணி அந்த காலத்தில் இந்த முறையை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பழைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா முனிவர்கள் வந்து கமண்டலத்துல தண்ணி வச்சிருப்பாங்க. யாருக்காவது சாபம் கொடுக்கணும் அப்படின்னா என்ன சாபமோ அந்த சாபத்தை அந்த தண்ணியில சொல்லி உங்க மேல தெளிச்சிருவாங்க. உடனே அந்த சாபம் வந்து உங்களுக்கு பழிச்சிரும். இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, நீங்க இதுல சூட்சமமான விஷயம், அவ்வளவு பெரிய வல்லமையான ஒரு முனிவர் எதுக்கு கமண்டலத்துல தண்ணியை கேரி பண்ண முடியும்? அவருக்கு எப்படி ஒரு மந்திர சக்தி இருக்கும் தானே. தண்ணி வா அப்படின்னு சொன்னா அந்த தண்ணி வந்திருக்கணும். தண்ணியை வந்த உடனே அப்புறம் அந்த மந்திரத்தை சொல்லி அவர் தெளிச்சிருக்கலாம் இல்லையா? எதுக்காக கேரி பண்ணிட்டு அலையணும் அப்படின்னா இதுதான் தீர்த்தம். அது சாதாரண தண்ணி அல்ல, அதுவும் புண்ணிய நதியில் எடுக்கப்பட்ட தீர்த்தம். அதனால இங்க தீர்த்தத்துக்கு ஒரு மனிதனை வளமாக செய்யக்கூடிய சக்தி உண்டு, ஞாபக சக்தி உண்டு, நீங்கள் சொல்லும் மந்திரங்களை உள்வாங்கிக்கும் தன்மை உண்டு. இந்த தண்ணீர் பிஹெச் லெவல் சரியா மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறதா அறிவியல் வந்து கோட்பாடு. அதனாலதான் இப்ப கும்பமேளா போயிட்டு திரிவேணி சங்கமத்துல குளிச்சுட்டு வரணும் அப்படிம்பாங்க, திரிவேணி தீர்த்தம் கொண்டு வரணும் அப்படின்னாங்க, கங்கையில ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னா. அங்க ஸ்நானம் பண்ணா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணீருக்கு ஒரு சிறப்பு அம்சம், தன்னைத்தானே அதை பியூரிஃபை பண்ணிக்கும். அதை நீங்க ஒரு ஆர்ஓ ஃபில்டர் வச்சு அதை பியூரிஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை ஓட விட்டீங்க, அது பாறைகள்ல மோதி ஒரு மலைச்சருகள்ல உருண்டு ஓடி வரும்போது தன்னைத்தானே பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகி தன்னைத்தானே பரிசுத்தம் ஆயிக்கும். இப்போ 11 வகையான தீர்த்தம். என்னென்ன மாதிரி தீர்த்தம் அப்படின்னா, திருக்கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், அயோத்தி தீர்த்தம், கீழ ராமேஸ்வர தீர்த்தம், திருச்செந்தூர் தீர்த்தம், ஏழுமலையான் தீர்த்தம், எங்க ஊரில் பவானியில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் தீர்த்தம், இன்னும் பிரசித்தி பெற்ற 11 இடங்களில் எடுக்கப்பட்ட 11 புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த புண்ணிய தீர்த்தங்கள் எல்லார் மேலேயும் தெளிக்கப்படும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க ராமேஸ்வரம் முதல் இமயமலை வரைக்கும் பயணம் பண்ணி புண்ணிய நதி நீராடின மொத்த புண்ணியங்களும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். கேளக்கியர் அப்படின்னாலே இன்ஸ்டன்ட், கேளக்கியர் அப்படின்னாலே ஸ்பீடு. ஸோ ஒரே இடத்துல உங்களுக்கு குமரி முதல் இமயம் வரை இணைச்சு அந்த புண்ணிய நதிகளை உங்கள் மேல நாங்க வந்து தெளிக்கிறோம். ரெண்டாவது, இந்த சிலைக்கு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா இமயமலைகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட உப்பு, பாறைகள், கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, நாங்களே உருவாக்கப்பட்ட எங்க கோசாலையில உருவாக்கப்பட்ட விபூதி, இன்னும் சில பொருட்கள், அடுத்த 200 வருடங்களுக்கான ஒரு ப்ரிடிக்ஷன், இது எல்லாமே உள்ளடங்கி கிட்டத்தட்ட ஒரு 4 அடி ஆழம் தோண்டி அதுக்குள்ள வச்சு அதன் மேலதான் இந்த சிலையை நாங்க பிரதிஷ்டை பண்ண போறோம். இவ்வளவு பொருட்கள் வச்சிருக்கோம். ரெண்டாவது, கேளக்கியர் சித்தருடைய திருவுருவ சிலை, இரட்டை நந்தி, முருகனுடைய வேல், இந்த மூன்றையும் ஒன்றாக ஒரு செம்பு கம்பி கொண்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதற்கு பின்னாடியும் அறிவியல் இருக்கு. அதாவது நான் ஒரு 6 வருடமா இந்த ஆகம விதிகள் என்ன படிச்சேன், அதை எப்படி மக்களுக்கு உபயோகமா கொண்டு வந்தோம், அவ்வளவுதான். வள்ளுவர் அதைத்தான் சொன்னாரு, கற்க கசடு அற. படிக்கும்போது பிழையே இல்லாம படிங்க, கற்பவை கற்றப்ப நிற்க அதற்கு தக அப்படின்னாரு. நீங்க என்ன படிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழுங்க அப்படின்னாரு. அப்ப நாம ஆகம விதிகள் படிக்கிறோம், படிச்சு ஒரு கோவில் சக்தி மிகுந்ததா உருவாக்குறோம், அதை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரோம். இப்போ யாருக்கெல்லாம் குறைபாடு இருக்கோ அந்த மக்கள் இந்த இடத்துக்கு வந்து குறைகளை நிவர்த்தி செய்ய போகிறார்கள். இந்த இடத்துக்கு பேர் தான் கோவில். என்னுடைய பாஷையில சொல்லணும், இது வந்து ஒரு பயிற்சி பட்டறை. இந்த ஒர்க் ஷாப்புக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட மெட்டீரியலா இருந்தாலும் சரி, உங்களை ஷேப் பண்ணி கரெக்டான உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமா நீங்க வெளியே போவீங்க. இல்ல சார் நான் யூஸ்லெஸ்ஸா இருக்கேன், இங்க வாங்க. இப்ப நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமா உங்களை நான் ரீடிஃபைன் பண்ணி உங்களை நான் வெளியே அனுப்புவேன். இந்த பயிற்சி பட்டறைக்கு பேர் தான் நாங்கள் உருவாக்கி இருக்கிற இந்த கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம்.
ஸோ உள்ள நீங்க வரும்போது அந்த மண்ணை மிதிச்ச உடனே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வரணும். அந்த வைப்ரேஷன் 15 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு அடிக்கணும்னு சொல்லி மிக சக்தி வாய்ந்ததா கேளக்கியர் சித்தரின் திருவுருவ சிலை நாங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். தீர்த்தங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது 16 வகையான அபிஷேகங்கள் ஐயாவுக்கு, பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சீயக்காய் அபிஷேகம் முதற்கொண்டு 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த அபிஷேகம் முடிஞ்சும் இந்த பிரசாதங்களும் மக்களுக்கு வழங்கப்படும். இப்படி சக்தி மிகுந்த சக்தி பிரளயமாக தான் அதை நாங்கள் மாத்திருக்கோம். தியான பீடத்துக்கு போனால் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது இங்க என்ன நடக்குதுன்னா உங்களுடைய இந்த மூன்றாவது கண் திறக்கப்படும். இந்த மூன்றா கண்ணை மூடின உடனேயுமே உங்களுக்கான மறு உலகம் வந்து விசுவல் ஓப்பன் ஆகும். நீங்களே பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பானை இருக்குது, அந்த பானைக்குள்ள ஒரு சின்ன பொருளை எடுக்கணும் அப்படின்னா அதை நீங்க கரெக்டா எடுக்கணும்னா முதல்ல நீங்க உங்க கண்ணை தான் மூடுவீங்க. ஏன்னா அப்பதான் இந்த கவன சிதறல் வந்து குறையும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல கண்ணை மூடிட்டு கையை உள்ள விட்டு இப்ப நீங்க தேட ஆரம்பிப்பீங்க. கையில கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கண்ணை நீங்க திறப்பீங்க. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா உங்க ஐஸ் ஓபன்ல இருக்கிறப்ப உங்களுடைய கவனம் இந்த உலகத்து மேல இருக்கும், தேட வேண்டிய பொருள் மேல இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியுது. இதைத்தான் கடவுளை நீங்க தேடும் போதும் இந்த கண்ணை எப்ப மூடிடுறீங்களோ அப்போ இந்த மெயின் ஞானம் அப்படிங்கிறது ஓபன் ஆயிரும். இறைவன்கிறத நீங்க பார்க்கக்கூடிய ஒரு பரிணாமத்துக்கு உங்களுக்கு வந்துருவோம். அதன் பிறகுதான் நீங்க இறைவனை பார்க்க முடியும். இவ்வளவு விஷயங்களும் உள்ளடக்கிதான் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம். இந்த மண்ணை நீங்க மிதிக்கும் போது என்ன தேவைகளுக்காக நீங்க இந்த மண்ணை மிதிச்சீங்களோ பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற மொத்த பிரச்சனையும் நீங்கி நீங்க சுபிட்சமா இருப்பீங்க. நேர்ல வரவங்க எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தருடைய இரண்டாவது மந்திரம் நான் வழங்கப்படும். ரெண்டாவது, இது வரைக்கும் நான் மந்திரம் சொன்னேன் சார், மந்திரம் சொன்னேன், கேளக்கியர் சித்தர்கிட்ட இருந்து சிக்னல் வந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு, ஆனா என் கோரிக்கை வந்து இன்னும் நிறைவேறல. நீங்க ரெண்டாவது மந்திரத்தை பிரயோகப்படுத்துங்க, நிச்சயமா கேளக்கிய சித்தர் உங்களோட கனெக்ட் ஆவார். இந்த ரெண்டாவது மந்திரத்தை கோவில் கட்டி தான் கொடுக்கணும் அப்படின்னு ஐயா சொன்னதுனால நான் இது வரைக்கும் மீடியா முன்னிலையே சொல்லல. இப்பவும் நேரில் வரக்கூடிய எல்லாருக்கும் இந்த இரண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும். இரட்டை நந்திகள், இரட்டை நந்திகளுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு ரெட்டி பார்க்கும்போது அதனுடைய பலன் வந்து டபுள் மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கார் வேணுமா இன்னொரு கார் வேணுமா அப்படிங்கிற மாதிரி தான். இரட்டை நந்திகள் பெரும்பாலும் தஞ்சாவூர்ல இருக்கு, ஒரு சில கோவில்கள்ல மட்டும்தான் இருக்கு. இது வந்து பார்ப்பதே மிக அரிது. இதை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு ட்வின்ஸ் பார்க்குற மாதிரி தான். ஒரு ட்வின்ஸை பார்த்தோன்னே நமக்குள்ள ஒரு அறியாத ஒரு சந்தோஷம் வரும், ஒருத்தங்க மாதிரியே இன்னொருத்தங்க இருக்காங்க அப்படின்னு. ரெண்டாவது, இந்த வழிபாட்டு இதற்கென்று வழிபாட்டு முறை தனியா இருக்குது. இரட்டை நந்திகள் வச்சா அந்த கோவில்ல என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும், இதுவும் கேளக்கியர் சித்தருடைய கோவில்ல இருக்கு. ரெண்டாவது, சிவனுடைய அந்த ஆவுடையில இருந்து இந்த நந்தி எவ்வளவு தொலைவில் இருக்க வேண்டும், எத்தனை அடி தொலைவில் இருக்க வேண்டும், இதுவும் கணக்கு பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டாவது, மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, முருகனுடைய வேல். கேளக்கிய சித்தர் என்பவர் சிவனின் திருவடியை பின்பற்றி வந்தவர். அதனால் ஒரு சிவலிங்கத்தின் ஆவுடை பிரதிஷ்டை பண்ணி அதன் மேலதான் கேளக்கியர் சித்தருடைய சிலை இங்க வந்து நம்ம பிரதிஷ்டை பண்றோம். முருகன் வந்து நான் வந்து ஒரு முருகன் பக்தன் அப்படிங்கிறதுக்காகவும், ரெண்டாவது சஷ்டியில தான் முதல் முதல்ல கேளக்கியர் சித்தர் எனக்கு கனெக்ட் ஆனார் அப்படிங்கிறதுனாலையும், முன்னாடியே நீங்க உள்ள கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆனவனுமே ஒரு வேல், அதுவும் 6 அடி பித்தளையில வைக்க போறோம். மொத்தம் 7 அடி, அதுல 1 அடி மண்ணுக்குள்ள போயிடும், மீதி 6 அடி தரைக்கு மேல இருக்கும். அறுபடை வீடுகளுக்கும் 6 அடி அப்படிங்கிற மாதிரி வேல் வச்சிருக்கோம். ரெண்டாவது, இந்த மூணையும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா, பிரபஞ்சத்துல இருந்து சக்திகளை ஈர்க்கக்கூடியதா கேளக்கியர் சித்தர் இருப்பாரு. அந்த உள்வாங்கின சக்திகளை திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணணும். ரிஃப்ளெக்ட் பண்ணா மட்டும்தான் இது மக்களுக்கு பிரதிபலிக்கும். ஒரு வைஃபை மாதிரி தான். இப்ப இந்த ரூம் ஃபுல்லா வைஃபை இருக்கு அப்படின்னா அந்த கோயில் ஃபுல்லா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இந்த நந்திகளுக்கும் அதை ரிசீவ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன் பித்தளை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு கோயில் கட்டுறாங்க அப்படின்னா, இப்ப நான் கோயில் கட்டுறேன், என்னுடைய நீளம் என்ன, என்னுடைய உயரம் என்ன, என்னுடைய ராசி நட்சத்திரம் என்ன, என்னுடைய குரல் தன்மை எப்படி, நான் ஆணா பெண்ணா, இதே ஒரு பெண் கட்டியிருந்தா எப்படி அப்படின்னா அந்த ஆண் பெண்ணா இருந்தாக எப்படி, இது எல்லாத்தையும் ஆகம விதிகளை கொண்டு வந்து எனக்கு தகுந்தாற் போல் அந்த கோவிலை வடிவமைச்சிட்டோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம், இந்த கோவில், நான், இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்திகளை இந்த கோவில் பெறும், இந்த கோவிலிருந்து மொத்த சக்திகளையும் நான் பெறுவேன். நான் இந்த மக்களுக்கும் என்னை வந்து சந்திக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த சக்தியை நான் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுப்பேன். இதுதான் ஆகம விதி. அந்த காலத்திலும் இப்படிதான் பண்ணாங்க. ஒரு மன்னர் கட்டுறார் அப்படின்னா அந்த மன்னருடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்றது போலதான் அந்த கோயிலுமே பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த நட்சத்திரத்து நாள்ல மேக்சிமம் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. எந்த நாட்கள்ல பண்ணுனா அந்த நட்சத்திரம் அதிக ஒளி ரிசீவ் ஆகுமோ அந்த நாட்கள்ல பண்ணுவாங்க. நான் வந்து பூசம் நட்சத்திரத்துல பிறந்தேன். ஸோ இந்த எல்லா கால்குலேஷன் பண்ணி தான் இந்த ஆலய பிரதிஷ்டையுமே நம்ம வச்சிருக்கோம். காவல் தெய்வம் அப்படின்னாலே கருப்பண்ண சுவாமி தான் என்னை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது கேளக்கியர் சித்தர் தலப்பாக அணிஞ்சிருக்கிறார். அதை தாண்டி ஒருத்தர் தலப்பாக அணிஞ்சு முறுக்கு மீசை வச்சிருக்கிறார்னா கருப்பண்ண சுவாமி தான். என்னையும் ஒரு மிகப்பெரிய விபத்துகள்ல இருந்து ஒரு காப்பாற்றின ஒரு தெய்வம் தான் கருப்பண்ண சுவாமி. அன்னையிலிருந்து நான் கருப்பண்ண சுவாமி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ செங்கப்பள்ளி டு திருப்பூர் அந்த நெடுஞ்சாலை வந்து அமைக்கும் பணி நடந்துகிட்டு இருந்தப்ப இரவுல நான் பைக்ல வந்துட்டு இருந்தப்ப ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஆக்சிடென்ட் ஆகி நான் போட்டிருந்த அந்த கண்ணாடி வந்து கலண்டு கீழே விழுந்துருச்சு.
எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கண்ணாடி இல்லைன்னா 10 அடி தூரத்துல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த கண்ணாடி கழண்டு விழுந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே எனக்கு அந்த துக்கத்துல வந்து சிரிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். என்னன்னா நடு இருட்டு, யாரும் இல்லை, இனி யாராவது வந்து என் கண்ணாடி எங்க இருக்குன்னு தேடி எடுத்து கொடுத்தாதான் என்னால அடுத்து எந்திரிச்சு இந்த பைக்கே நான் ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுனால, இது ஒரு ஆள் வர வரைக்கும் நான் இங்க இப்படிதான் கிடக்கணும் அப்படிங்கிறதுனால சிரிச்சுட்டு வேற என்ன செய்ய முடியும், அழுகவா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். அப்போ ஒருத்தர் வந்து பின்னாடி ஷோல்டர் பிடிச்சி அப்படியே தூக்குறாரு. தூக்கி அப்படியே ஒரு 10 அடி இருக்கும், 10 அடி தூக்கிட்டு வந்து எங்க கண்ணாடி இருக்கும் அந்த இடத்துக்கு என்னை அப்படியே விடுறாரு. நல்ல வேலை இவராவது பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி எடுத்து போட்டுட்டு நன்றி சொல்றது அப்படின்னு திரும்புறேன், ஆளே இல்லை. திரும்பி திரும்பி பாக்குற அந்த இடத்துக்கு ஆளே இல்லை. யார் நம்மளை தூக்கிட்டு வந்திருப்பா? ரெண்டாவது அவங்க தூக்குறாங்க பாத்தீங்களா, ஒரு ஆளை தூக்குறாங்கன்னா அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். தூக்கிட்டு அதாவது 10 அடிக்கு தூக்கிட்டு வந்து விடுறாங்க அப்படின்னா, அப்ப மறுபடியும் வண்டியெல்லாம் எடுத்துட்டு தூரத்துல இருந்து அங்க ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு. இங்க யாராவது கடந்து வந்தாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல அப்படின்னாங்க. இல்ல, என்னை யாரோ தூக்குன மாதிரி இருந்தது, ஆனா ஆள் இல்ல அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னாரு, இல்ல அந்த காட்டுக்குள்ள ஒரு கருப்பண்ண சுவாமி இருக்கிறாரு, நீங்க நாளைக்கு காலையில போய் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னாரு. நான் அடுத்த நாள் போய் கருப்பண்ண சுவாமிக்கு நன்றி சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு தொடர்ந்து விபத்துகள்லாம் நடக்குது அப்படின்னா ஒரு எல்லாமே ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the second, அது ஒரு ஃபிராக்ஷன் கூட, ஃபிராக்ஷன்லயுமே மில்லியன்ஸ் ஆஃப் ஃபிராக்ஷன் வித்தியாசத்துல என்னை காப்பாற்றின தருணங்கள்லாம் இருக்கு. அவ்வளவு நுணுக்கமா காப்பாத்துறங்காட்டி நம்ம கோவிலுக்குமே ஒரு காவல் தெய்வம் வேணும்னு சொல்லிட்டு கருப்பண்ண சுவாமி வெளியே வச்சிருக்கோம். சித்தர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுத்த சைவம், கருப்பண்ண சுவாமி பாத்தீங்கன்னா இவருக்கு கெடா வெட்டுற அளவுக்கு இவருக்கு, அதனால கோவிலுக்கு வெளியே வச்சிருக்கோம். இந்த இரண்டு வழிபாட்டு முறைகளுமே நம்ம கோவில்ல உண்டு. நான் ஐயா கிட்ட அது முன்னாடி கேட்டேன், ஐயாவும் பரிபூர்ணமா சம்மதம் கொடுத்தார். அதன் பிறகு இந்த இரண்டு வழிபாட்டு முறையுமே வச்சிருக்கோம். இப்ப நம்ம கோவில்ல கேளக்கியர் சித்தர், முருகனுடைய வேல், கருப்பண்ண சுவாமி, இந்த 3 பேருமே இருப்பாங்க. இவங்க 3 பேரும் உள்ள அடக்கியதான் என்னுடைய வாழ்க்கை. விசேஷமா பாத்தீங்கன்னா எல்லா கோவில்களிலுமே சஷ்டி வழிபாடு இருக்கும், பிரதோஷ வழிபாடு இருக்கும். அஷ்டமிக்கு பெருசா வழிபாடு யாரும் முக்கியத்துவம் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்துல அஷ்டமி வழிபாடு வெகு சிறப்பா நடைபெறும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிலையை நான் முதல்ல ஆர்டர் பண்ணோம் இல்லையா ஒரு ஸ்தபதி கிட்ட, அந்த நாள் வந்து அஷ்டமி. நான் முகூர்த்த நாள் எல்லாமே மார்க் பண்ணி இந்த நாள்ல போய் பண்ணலாம், இந்த நல்ல நேரத்துல பண்ணலாம்னு எல்லாமே குறிச்சு வச்சப்ப அந்த டைம் எதுவுமே செட் ஆகல. கடைசி அஷ்டமியில தான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு எழுதியிருந்தது. போய் பார்த்தேன். திரும்ப அந்த சிலை உருவாகின பிறகு அந்த சிலையை வந்து பாருங்க அப்படின்னு அந்த ஸ்தபதி கூப்பிட்டார். அன்னைக்கும் அஷ்டமி. அந்த சிலை ரெடி ஆயிருச்சு, வந்து எடுத்துட்டு போங்க, ஐயாவை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் அஷ்டமி. சரி, ஐயாவை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஜலவாசத்துல வச்சுட்டோம். திரும்ப தானிய வாசத்துக்கு மாத்தும் போது ஒரு போட்டோ எடுத்துடலாம், ஐயாவை மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒரு திருவுருவ படம் அமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தரலாம்னு சொல்லிட்டு போட்டோ ஷூட் பண்றோம். அந்த நாளும் எங்களை அறியாம திரும்ப கேலண்டர் பாக்குறோம், அஷ்டமிலேயே இருக்குது. ஸோ கேளக்கியர் சித்தர், நான் இதற்கு முன்னாடியே அந்த அஷ்டமியில வந்து நிறைய நல்ல காரியங்கள் எனக்கு நடந்திருக்கு.
எனக்கும் இந்த அஷ்டமியில வந்து ஏதோ ஒண்ணு, கோகுல அஷ்டமி நாம வெகு சிறப்பாக தான் பண்றோம். ஸோ அஷ்டமிங்கிறது வந்து அது ஒரு அஷ்டமான அப்படிங்கிற மீனிங் இல்லை. கோகுல அஷ்டமி வந்து வெகு சிறப்பாக தான் கொண்டாடுறோம். கிருஷ்ணர் உலகத்துக்கே தெய்வமாக தான் இருந்தாரு. கேளக்கியர் சித்தரும் இந்த அஷ்டமி நாள்ல உங்களுடைய எல்லா குறைகளையும் தீர்த்து நிறைவாக மாற்றுவார். அதனால எல்லா அஷ்டமிக்கும், வளர்பிறை அஷ்டமியா இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமியா இருந்தாலும் சிறப்பு வழிபாடு நம்மளுடைய கோவிலில் நடக்கும். அனைவரும் இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். அவசியம் குடும்பத்தோடு மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் கேளக்கியர் சித்தரின் பிராண பிரதிஷ்டை விழா. அனைவரும் வாருங்க. கேளக்கியர் சித்தர் நமோ நமக.